Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கிராமத்தில் உள்ள முனியசாமி அண்ட் உடனுறை கருப்பர் இருக்கிற கோவில் தான் இது. இன்றைக்கி வந்து படையல் பூஜை போடுறாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை லாங் வீடியோவில் கொடுத்துருப்பேன் இல்லைங்களா. கோவிலுக்கு வந்தோம், ஆனால் வந்து உள்ளே வந்து தரிசிக்க முடியலை. கொஞ்சம் டைம் ஆனதுனால நாங்கள் வெளியிலே தான் வந்து அவசர அவசரமாக சாமி கும்பிட்டுட்டு போனோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொன்னார், திங்கக்கிழமை வந்து பூஜை போடுறதுனால வாங்கம்மான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி கோவில் வந்து வந்திருக்கோம். அந்த கோவில் அந்த லாங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவிலை பற்றின கொஞ்சம் விவரமாக நான் சொல்லியிருப்பேன். இதில் வந்து அதிகமாக இன்றைக்கி வீடியோ எடுக்கலை, ஏன்னா நிறைய பேர் இருந்ததுனால சும்மா நம்ம ஓரளவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த முனியசாமி கிட்ட நம்ம வந்து கேட்கும் பொழுது எல்லா வித கஷ்டத்தையுமே நீக்கி நமக்கு சந்தோஷமான வாழ்வு கொடுப்பாங்க. நீங்களும் உங்களுடைய மனவேதனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஐயா கிட்ட வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம நம்பிக்கையோடு கேட்கும்போது அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் போட்டுட்டாங்க. பூஜையெல்லாம் போட்டு படையெல்லாம் வச்சு காலையில் வந்து எங்களுக்கு வந்து பிரசாதமாக பொங்கல் தான் கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டுட்டு நாங்களாம் பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த காற்றுலேயே உட்காந்துட்டோம். உண்மையாகவே இந்த கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து அசந்து கண்ணை மூடி தூங்குனோம்னா அவ்வளோ ஒரு நம்மளுடைய மன நிம்மதி வந்து எங்கே நம்ம வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் அது வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது வீட்டில் பிரச்சனைகள் கொஞ்சம் மனசங்கடமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொன்னோம்னா இங்கே வந்துடுவாங்க எல்லாருமே. எங்கள் கிராமத்தில் உள்ளவங்க இப்போ வந்து இவர்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து கஷ்டத்தை சொல்லி அழுதுட்டு வந்து போவாங்க. அந்த போ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே வந்து அந்த கஷ்டம்லாம் ஐயா வந்து தீர்த்துருவாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருப்பருக்கு தான் படையல் நடக்குது. உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் வேண்டிக்கங்க. நான் வீடியோக்காகலாம் சொல்லலை, உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க வந்து யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு நம்மளுடைய மனவேதனையிலேருந்து தீர்த்து வைப்பான்னு சொல்லிட்டு இந்த ஐயா வந்து சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த எதிரிகளால் சில பேருக்குலாம் பிரச்சனை வரும், பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா. சில பேர் நம்ம நல்லா இருக்கணும், நல்லா இருக்கக்கூடாது அப்படின்லாம் நினைப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து இந்த ஐயா கிட்ட நம்ம வந்து வேண்டிட்டு போனோம்னா அவங்களால ஏற்படுகின்ற நமக்கு பாதிப்பெல்லாம் தீர்த்து வைப்பான்னு சொல்லிட்டு முதன்மையாக வந்து இந்த கருப்பர் ஐயா வந்து சொல்லுவாங்க. எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பான்னு சொல்லிட்டு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்குது இந்த கருப்பர் ஐயா கிட்ட. உங்களுடைய வேண்டுதல்களையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வைங்க, அவர் வந்து நடத்தி கொடுப்பாரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா படையல் பூஜையெல்லாம் போட்டுட்டு தீப ஆராதனை வந்து காட்டினாங்க. அதையும் சாமியை தொட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு போனோம்.
ஏதாச்சும் இடத்த பார்த்து உட்காரணும். ஆள் இருக்கு ஆள் இருக்குன்னு உட்காந்து இதில் உட்காந்து நீங்கள் வாங்க.
கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. அப்புறம் ஒரு இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்டாச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி முனிய கருப்பர் கோவிலில் வந்து படையல் பூஜை போட்டு சாப்பிட்ருக்கீங்க, உங்களுடைய அனுபவங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் சாப்பிட உட்காந்தோம்னா அந்த தம்பி பையன்கிட்ட இந்த தட்டை நான் காப்பாற்றுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கேன் போட்டு ஒரு வழி ஆக்கிட்டாங்க. ஒரு ப அஞ்சு நிமிஷம் டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாப்பாடு எடுத்துகிட்டு வர, ஒரு வழி ஆக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்க்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வந்து நன்றியை நான் மனமார தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.